கடக ராசி ஆயிலியம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இன்று வதை தாரை கடுமையான தீமை தரக்கூடியது வாக்குவாதங்கள் ஏற்படும் துன்பம் துயரம் வம்பு வழக்கு அடிதடி அசுப செய்தி பொருள் இழப்பு இன்று பதினாறாவது நட்சத்திரம் வம்பு சண்டை இன்று சந்திரன் பலம் இருபத்தைந்து சதவிகிதம் உள்ளது வஞ்சபட்சி பலன் வளர்ப்பிறை துவாதசி சனிக்கிழமை காலை எட்டு புள்ளி இரண்டு நான்கு மணி முதல் பத்து புள்ளி நான்கு எட்டு மணி வரை துயில் இருபத்தைந்து விழுக்காடு காரியத் தோல்வி தங்கள் அன்பு குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இன்றைய ராசி பலனும் நட்சத்திர பலனும் கீழிக் கொடுக்கப்பட்டுள்ள இணைப்பில் எளிதாகப் பார்க்கலாம்